நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். 3ஆம் இடம் என்பது முக்கால் சுபம். இதில் எல்லாத்தை விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். 9 குடையவன் 2இல் இருக்கிறார். சூப்பருங்க. குரு ஸ்தான பலம் 2ஆம் இடம் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் கோச்சார ரீதியாக குரு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ இந்த மேஷ ராசிக்கு 2ல் குரு இருக்கிற வரைக்கும் உங்களை அடிச்சுக்க முடியாது. பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. அதாவது பணமும் வரும், மன நிம்மதி வேணுங்க. பணம் வந்துட்டால் மொத்தம் பத்தாது, குடும்பத்தில் அமைதி இருக்கணும். கண்டிப்பாக அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எல்லாமே இருக்கும். முயற்சி ஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்காந்து 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு சிறு முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லலாம். ராசிநாதன் பார்க்கறது மட்டும் இல்லை, குருவும் 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ தொழில் ரீதியாக ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய காலம். தொழிலில் நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்கள், ரெட்டிப்பு வருமானம் வரும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இது காலம் பொன்னான காலம். காலம் உங்கள் கையில். அப்போது நீங்கள் அற்புதமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள், நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க.
படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலேயே கிடைக்கும். இல்லை ஜாதகத்தை பார்த்து நம்ம தொழில் தான் பண்ணணும்னு ஒரு நிலை இருந்தால் தொழில் கூட துவங்கலாம். அற்புதமாக அரங்கேறி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. என்ன சனி பகவான் 11ல் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி ஒன்றும் குறை இல்லை. இப்போ மேலா மணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். ஸோ இன்புட்டு இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் சிறந்து விளங்கும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், தேவையான சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். அப்போது இது அற்புதமான நேரம். பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு பகவான் 12ல் இருக்கார். 12ல் ராகு இருந்தால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். தாராளமாக நீங்கள் வெளிநாடு போகணும், உயர்கல்விக்காக போகணும், உத்தியோகத்துக்காக போகணும், இல்லை சொந்த தொழிலுக்காக போகணும், எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த ட்ரேடிங் ஏஜென்சி வச்சுருக்கிறவங்க, computer, laptop, electrical, electronical goods, இதெல்லாம் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம். இந்த ராசியை சனி பகவான் பார்க்குறாரு. அது ஒன்று தான் மைனஸ் உங்களுக்கு. மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்குறது ஒரு குறை தான். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். பூர்வீக சொத்தை யாராவது ஆட்டிய போகிறதுக்கு இருப்பாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்று சென்று வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு தேனாறு பாலாறு ஓடும். ஏன்னா பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய நேரம் இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் என்பது ஒரு துளியும் இருக்காது. இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, அச்சகத்துறை, பிரிண்டிங், மற்றபடி டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆசிரியர்கள், கற்பனைவாதிகள், டைரக்டர்கள், ஜோதிட அன்பர்கள், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நினைக்கிறத சாதிக்க முடியும். அதுதான் புதன் சூரியன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதத்தை தரக்கூடிய நிலை. ஒரு சிலர் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும். கோர்ட்டு வந்து பஞ்சாயத்து அப்படின்னு எதாவது போகிறீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு சாதகமான சூழல். திருமணம் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போ திருமணத்திற்காக நீங்கள் பார்க்குறீங்க, வரன் பார்க்குறீங்க, வரன் குதிரைப்பாடாகும். லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலகட்டம். ஏழுக்குடையவன் ஏழில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு சிறப்பான காலம். போலீஸ், காவல்துறை, இந்த சிபிசிஐடி துப்பறியும் இலாக்காவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். அவங்க சைன் பண்ணி அவங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ வந்து சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளி முதலாளிகள் சிறப்பாக வேலை பார்த்து சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய ஒரு தருணம், சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி இரும்புக்கு அடியில் நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்ற விஷயங்களில் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலமாகத்தான் இது அமையப்போகிறது. மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு மேன்மையான ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.